இன்றைய முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஜோவிகா உள்ள வந்து என்ன பேச போறாங்க, என்ன பேச போறாங்க, எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது. யார் யாருக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சு? உள்ள வந்து என்ன பேச போறாங்கன்னு தெரியும். அக்கா வெளியே என்ன பேசிட்டு இருக்காங்கன்றதை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். இவங்க வந்து என்னத்தை மாத்தி பேச போறாங்க? அந்த கேங்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒன்று சேரும் போதே எல்லாரும் வந்து சோசியல் மீடியால போட்டாங்க உள்ள வந்து என்ன பேச போறாங்க அப்படின்றத. இங்க ஒரே விஷயம் நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, அடிங்க, எவ்வளவு முடியுமோ அடிங்க. ஆனா அர்ச்சனா ஸ்ட்ராங்கா இருக்கணும். அர்ச்சனாக்கு இனி வாய்ப்பே கிடையாது. இனி வந்து வாக் அவுட் பண்றது வைக்கிறது அதெல்லாம் வந்து பண்ணாம கொஞ்சம் ஃபினாலே வரைக்கும் தாக்கு பிடிக்கணும் அர்ச்சனா. மற்றபடியா மற்ற வேலைகளை மாயா, இப்போ உள்ள வந்திருக்க ஜோவிகா, இவங்க வந்து பாத்துக்குவாங்க. வராத ஓட்டுகளை கூட வாங்கி கொடுக்கக்கூடிய வேலைகளை இவங்க செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதை தான் ஜோவிகா காலையில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இண்டிவிஜுவல் பிளேயரா நீங்க தெரியவே இல்லை அப்படின்னு போய் தினேஷ்ட போய் பேசுறாங்க. தினேஷ்ட வந்து சொல்றாங்க, ஒரு ட்ரியோவா தான் தெரியுது, நீங்க 3 பேர் சேர்ந்தா பேசுற மாதிரி ஒரு ட்ரியோவா தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி தினேஷ்ட சொல்றாங்க. ஆப்போசிட்ல ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த சீசன் பூராமே இண்டிவிஜுவல் பிளே பண்ணவே இல்லையா, வெளியிருந்து வந்து கூட அவங்களுக்கு சொம்பு தானே அடிக்கிறீங்க எல்லாருமே. அதை பத்தி காலங்காலமா பேசிட்டு இருக்கோம்ல, கரெக்டா? ஸோ அவங்க இவ்வளவு நாள் அடிச்ச சொம்பு, இவ்வளவு நாள் வந்து அவங்க பிளே பண்ண ஒரு இண்டிவிஜுவல் பிளே, அதெல்லாம் பார்த்து வந்து எங்களுக்கு இது பெருசா தெரியல, சரி அடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. அதுல ஒரு உண்மையும் இருக்கு, 3 பேர் சேர்ந்து விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உண்மையும் இருக்கு. பூர்ணிமா மாயா இருக்க வரைக்கும் ஒரு டுவோவா தானே விளையாண்டாங்க. அதை யாரும் ஒத்துக்கவே இல்லையே, யாருமே பேசவே இல்லையே, ரிவ்யூல கூட யாருமே பேசலையே. அதெல்லாம் வந்து யாரு கண்ணுக்கும் எட்டாத சில விஷயங்கள். ஸோ அது ஒரு சைடு இருக்கட்டும். ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வருவோம். மாயாட்ட வந்து சொல்றாங்க, உங்க மேல எனக்கு ஒரு வருத்தம், அவங்க என்னை பத்தி என்னென்ன பேசியிருக்காங்க, நம்மளை பத்தி என்னென்ன பேசியிருக்காங்க, அவங்ககிட்டயே கட்டி பிடிச்சி உருண்டுட்டு இருக்கீங்க, அவங்ககிட்டே இது பண்ணிட்டு இருக்கீங்க. நியாயமா பார்த்தா அர்ச்சனா தான் அதை ஃபீல் பண்ணும், என்னென்ன வேலைகள் பண்ணியிருக்காங்க, என்னென்ன இது பண்ணியிருக்காங்க, புரியுதா? மாயாவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்றது இன்னும் பாப்பாக்கு புரியல, ஜோவிகா பாப்பாக்கு புரியல. தெளிவா தெளிவா ஜோவிகா கேங்ல வச்சு அடிச்சு வெளியே அனுப்பி முடிச்சு விட்டது மாயாதான்றது இன்னும் புரிய மாட்டேங்குது. அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டாங்கன்னா, இந்த பிக் பாஸோட முடியறது இல்லை இது எல்லாமே. பிக் பாஸுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய விஷயங்கள், யாருக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள அதிகமான பிடிப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டிவா மக்கள் இருக்கிறது, உள்ள ஆட்கள் இருக்கிறது, அது அது எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயம். ஸோ ஜோவிகாவை பொறுத்தளவுக்கு அவங்க என்ன மைண்ட் செட்ல வந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. இப்போ நடக்கிற விஷயங்கள் எந்த ஆச்சரியமும் இல்லை. யாரும் டென்ஷன் ஆக தேவையில்லை, யாரும் இது பண்ண தேவையில்லை. இவங்க அர்ச்சனாக்கு ஓட்டுகளை ஜாஸ்தி பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், விட்டுருங்க. ஓகேவா? ஸோ உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். வெளியே வந்தா யார் யாரை மீட் பண்ணுவாங்க அப்படின்னு மாயா ஒரு இடத்துல பேசினாங்க. ஜோவிகாவை மீட் பண்ணுவேன்னு பேசினாங்களா? எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லுங்க.